பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒருத்தரை நம்ம வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது ஏன்னு தான் எனக்கு தெரியல. அவரால் தமிழ்நாட்டில் எத்தனை ஓட்டுங்க வாங்க முடியும்? அப்போ நல்ல திறமையாளர்களை வந்து விஜய் அவர்களுக்கு இப்போ அடையாளம் சொல்கிறதுக்கு சொல்லணும். எல்லாருடைய வாழ்க்கை, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் நல்லா நடிப்பார், நல்லா ஸ்டைல் பண்ணுவார், நல்லா சிகரெட்டு குடிப்பார், எல்லாம் குடிப்பார், படங்கள் நல்ல டைலாக், பஞ்சு டைலாக் எல்லாம் பண்ணுவார். ஆனால் அவரை ரசித்த ரசிகர்கள்லாம் எங்கே இருக்காங்க? என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கங்கள்.
தமிழக வெற்றி கழகம் மீட்டிங்க்கு முன்னாடியே ஒரு 2 பக்கம் அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
அது அவர் என்ன எண்ணத்தில் விட்டுருக்காருன்னே தெரியல. ஒருவேளை இது வந்து திமுக கொள்கையும் அவங்க கொள்கையும் கொஞ்சம் முரண்பட்ட இதில் இருக்குது. அதனால் இங்கே வந்தால் அவருக்கு உரிய மரியாதை கிடைக்குமா கிடைக்காதா என்ற எண்ணங்கள் இருக்கலாம். இல்லை ஏதாவது பத்திரிகையாளர்கள் கேள்விக்கு பதில் சொல்லணும், ஒரு தர்ம சங்கடமான சூழல் வருமோ ஏதோ ஒன்று அவர் நினச்சிருக்கலாம். அதனால் அவர் வராமல் இருந்திருப்பாரோன்னு என்னுடைய எண்ணம். எப்படி இருந்தாலும் சரி, அவர் இந்த மறு சீரமைப்புக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதுவரை அவருக்கு எங்களுடைய பாராட்டுக்கள்.
சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்தப்பட்டது சார். இதில் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பிரசாந்த் கிஷோரோட நடவடிக்கைகள், அவங்களோட ஸ்பீச் வந்து தளபதியே வந்து ஓவர்டேக் பண்ணுற மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ தளபதியை வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? இது நல்ல விஷயமா போகுமா, கெட்ட விஷயமா போகுமா?
நல்லதுன்னு நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா முதல்ல இந்த மாதிரி ஒரு பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒருத்தரை நம்ம வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது ஏன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா அவருடைய பீகார் மாநிலத்திலே அவர் வந்து படுதோல்வி அடைந்தவர் தேர்தலில் நின்று. வியூகம்ங்கிறது ஏதோ ஒரு செட்டப்பு ஏதாவது சரியாக இருக்கும்போது அங்கே உள்ளே போகும்போது அது ஒரு வெற்றி கிடைச்ச உடனே எல்லாமே இவங்களால் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவரால் தமிழ்நாட்டில் எத்தனை ஓட்டுங்க வாங்க முடியும்? ஒரு சாதாரண ஒரு ஊருக்கு இல்லை ஒரு செல்வாக்கு உள்ள மனிதர்களால் ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் வாங்க முடியும். வியூகம் வந்து நம்ம வகுக்கிறது ஒரு கணக்கு, மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி. எவ்வளோ ஐடிகள், ஃபேக் ஐடி அது இதுன்னு உருவாக்கி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடலாம். பெரிய பணங்களை கவர்ந்து வாங்கிட்டு போயிடலாம். அதாவது அந்த மேம்போக்கு அரசியல்பாங்க அது. இப்போ நாங்கள்லாம் விஜய் கூட ஒர்க் பண்ணும்போது எங்களுக்கு இந்த வியூகம் வகுக்கெல்லாம் தெரியல. ஆனால் அவர் நம்பர் 1 வரக்காக நாங்கள்லாம் போராடணும். அவங்க தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகராக இருக்கட்டும், அவர் கூட இருந்தவங்களாக இருக்கட்டும், அவர் முதன்மை இடத்துக்கு வரணும்னு எல்லாருமே ஒரு எந்த ஒரு ஆடம்பரமும் கிடையாது, எந்த ஒரு செலவினங்களும் கிடையாது. ஆனால் அவர் முதன்மை இடத்துக்கு கொண்டு வரக்கு அத்தனையும் உண்மையாக போராடணும். அவர் உண்மையாக முதல் இடத்துக்கு வந்தாரா இல்லையா?
எங்களுடைய போராட்ட குணங்கள் அப்படி தான் இருந்தது. ஆனால் அவர் வந்து இன்றைக்கி அவர் ஏதோ அவர் ஒரு பெரிய ஏதோ மேலேருந்து பறந்து வந்த ஒரு மாதிரி பிரசாந்த் கிஷோர் எல்லோரும் அவருக்கு இது பண்ணி கொடுத்து அவருக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. அதை விட பல மடங்கு உழைக்க தெரிந்தவர்கள் நாங்கள்லாம், பல மடங்கு திறமை உள்ளவர்கள். எங்களுக்கும் வியூகம் வகுக்க தெரியும். இந்த மண்ணில் பிறந்தவர்கள், பச்சை தமிழர்கள். இதெல்லாம் பார்க்கும்போது தான் எங்களுக்கு ஒரு பணமும் சம்பாதிக்க தெரியல, இந்த இப்படிப்பட்ட மேம்பட்ட இந்த மாதிரி ஒரு வியூகங்கிற பேரில் இப்படி ஒரு பணம் எவ்வளோ பெரிய சேலரி அவங்களுக்கெல்லாம். எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு கஷ்டமாக தான் சார் இருக்குது இது.
Okay sir. So 27 வருஷமாக விஜயோட நீங்கள் இருந்து அவர் இப்போ ஒரு நம்பர் 1 பொசிஷனில் இருக்கார். நீங்கள் உங்கள் அப்பா ஸோ எல்லாரும் சேர்ந்து கூட நின்றுருக்கீங்க. ஒருவேளை விஜய் சார் நாளைக்கு இந்த இன்டர்வியூலாம் பார்த்துட்டு அண்ணே கன்னியாகுமரிக்காக நீங்கள் நில்லுங்க அப்படின்னாருன்னா உங்களோட பதில் என்னவாக இருக்கும் சார்?
இல்லை, விஜய் வந்து இப்பவும் சொல்கிறேன், விஜய் வந்து ரொம்ப ஒரு நெகட்டிவ் சிந்தனை இல்லாதவர் தான். அவருக்கு ஒரு நல்ல பண்பு, நல்ல குணநலன்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த குணநலன்கள் கூட இருக்கவங்க இருக்குதா என்னென்னு எனக்கு தெரியல. ஏன்னா இங்கே கூட இருக்கிற ஒரு 10 பேருக்குள்ளே ஒருத்தன் வளரக்கூடாது, இன்னொருத்தன் வளரக்கூடாது, போட்டி பொறாமை, இவன் வந்தால் அதை அவன் சைன் பண்ணிடுவானோ, அவருக்கு நல்ல பேர் எடுத்துருவானோ, அவர் மேல் இடத்துக்கு போயிடுவாரோ, இப்படி பயந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவன் அவன் அடிக்குது, அவன் அவனை அடிக்குது, ஒருத்தனுக்கு ஒருத்தன் தடுக்கிறது செய்கிறதுன்னு இருந்தால் ஒரு பரந்த ஒரு உலகம் இது. எத்தனையோ தொகுதிகள் இருக்குது, 2234 தொகுதி இருக்குது. பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க, பலதரப்பட்ட ஜாதி இருக்கிறாங்க, பலதரப்பட்ட மதம் இருக்குது, அங்கங்கே அனைத்து பிரச்சனைகளும் இருக்குது. அப்போ அந்தந்த இடத்துல யார் திறமையாளர்கள், யார் சிந்தனையாளர்கள், யாருக்கு செல்வாக்கு இருக்குது, இதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்து ஆராய்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள். ஏதோ எடுத்தோம் நம்ம கடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் உள்ள விஷயம் கிடையாது. அப்போ நல்ல திறமையாளர்களை வந்து விஜய் அவர்களுக்கு இப்போ அடையாளம் சொல்கிறதுக்கு சொல்லணும். நிறைய பேர் அதை கூட இருக்க இந்த குண்டிச்சட்டிக்குள்ளேயே குதிரையை ஓட்டி அதை வந்து மூக்கணாங்கயிறை போட்டு அந்த அது கடிவாளத்தை தங்க கைக்குள்ளே வச்சுக்கணுங்கிற மாதிரி அந்த போக்குகள் பாக்குக்கு அப்படி எனக்கு தெரியுது. நான் அவருடைய வெல்விசர் தான், அவருடைய நலன் விரும்பி தான், அவர் நல்லா வரணும்னு நினைக்கிறது தான், அவர் முதலமைச்சர் ஆகணும்னு முதலாளாக சொன்னதும் நான் தான். ஆனால் எல்லோருடைய அரவணைப்பும் தேவை. மாவட்ட அளவில், வட்டங்கள் அளவில், ஊராட்சி அளவில், கிராமங்கள் தோறும் நல்லவர்களையும் வல்லவர்களையும் அவர் எந்த அளவுக்கு திறமையாளர்களையும் எந்த அளவுக்கு அவர் ஊக்குவிச்சு, இதில் ஈகோவே பார்க்கக்கூடாது. தனக்கு எதிரியாக இருந்தாலும் சரி, தனக்கு பிடிக்காதவனாக இருந்தாலும் சரி, ஏதோ தவறு செய்திருந்தாலும் சரி, அவர்களை மன்னித்து அவர்களை தட்டி கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்தி திறமையாளர்கள் மூலமாக தான் இந்த அரசியல் அவர் சாதிக்க முடியும் என்பது என்னுடைய எண்ணம்.
ஓகே சார், நல்லது. ஸோ இப்போது வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது 2026 நம்ம வந்து சட்டசபைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கன்னியாகுமரிக்காக நீங்கள் என்னெல்லாம் திட்டங்கள் வச்சுருக்கீங்க சார்? ஸோ இன்னொரு 5 வருஷத்துக்கு வந்து எப்படியும் நீங்கள் ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. ஸோ இன்கேஸ் நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா கன்னியாகுமரிக்கு அந்த 5 வருஷத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க?
கன்னியாகுமரி நான் பல இடங்களில் சொன்னேன். கன்னியாகுமரி தொகுதி எனக்கு கிடச்சுன்னா இந்தியாவினுடைய முதல் தொகுதி அதுதான். அந்த தொகுதியை இந்தியாவினுடைய முதன்மை தொகுதி ஆக்கணுங்கிறது என்னுடைய நீண்டகால கனவு. அது அதுக்காக என்ன அர்ப்பணம் பண்ணாலும் செய்ய தயாராக இருக்கேன். அது ஒரு வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் சுற்றுலாத்தலம் கன்னியாகுமரி. அந்த சுற்றுலாத்தலத்தை ரொம்ப மேம்படுத்த வேண்டிய நிறைய திட்டங்கள் வச்சுருக்கேன். அதை ஏதாவது சொன்னாங்கன்னா சிலருக்கு அது புரியாது. அந்த சுற்றுலாத்தலம் அந்த தொகுதிக்குட்பட்டது. அந்த சுற்றுலாத்தலம் மூலமாக மிகப்பெரிய வருவாயை ஈட்டலாம். அந்த சுற்றுலாத்தலத்தை மிகப்பெரிய ஒரு வெளிநாட்டு பயணிகள், வட இந்திய பயணிகள், சுற்றுலா பயணிகள் எல்லாம் வரக்கூடிய இடம். அவங்களுக்கு நிறைய வசதிகள் செய்து கொடுத்தா இன்னும் அதனுடைய வருவாய் பெருகும்ங்கிறது எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை. எல்லாருக்கும் வெளியே அந்த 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 சுற்றுலாத்தலத்தை பற்றி வெளியே பேச வைக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது நிறைய. ஏன்னா மூன்று கடல்களும் சங்கமிக்கிற முத்தமிழ் சங்கமிக்கிற இடம், முக்கடலும் சங்கமிக்கிற முத்தமிடுகின்ற அழகான ஒரு இடம். இப்படி ஒரு இடம் கிடைக்கவே கிடைக்காது. சூரிய உதயமாகிற இடம், விவேகானந்தர் அந்த ராக்கில் இருந்து தவம் இருந்த இடம், இப்படி பகவதியம்மன் கன்னி குமரியாக அங்கே வீற்றிருக்கின்ற இடம், கன்னியாக குமரியாக, குமரி என்றால் இளமை, கன்னி என்றால் பதுமை. அந்த கன்னியாகுமரி வந்து சிவனை பார்த்து அங்கிருந்து தவம் இருக்கின்ற இடம். ஆகவே மிக சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் அந்த இடம். அந்த அங்கே எப்படி வருவாய் பெருக்குன்னா அங்கே அதிகபட்சமான குளங்கள், நீர்நிலைகள் நிறைந்த இடம் நிறைய இருக்குது. எல்லாமே ஆகாய தாமரைகளும் புதர்களும் முள் காடுகளுமாக நிறைந்து இப்போம்லாம் அந்த குளங்கள் ரொம்ப மோசமாக இருக்குது. தூர்வாரப்படாமல் ஆறுகளிலிருந்து வருகின்ற அணைகளிலிருந்து திறக்கப்படுகின்ற தண்ணீர் வந்து ரொம்ப கழிவுகளாக, அதில் வந்து ஆடு மாடு கோழி நாய்கள் எலிகள்னு அடித்து போட்டு எல்லாம் எது செத்தாலும் அதில் அள்ளி போட்டுறாங்க. அந்த நீர்நிலைகள் வந்து ரொம்ப மோசமாக ஆகிட்டு இருக்கு, மாசுபட்டு கிடக்குது. அந்த குளங்களையெல்லாம் தூர்வார வேண்டும். தூர்வாரக்கு நமக்கு அரசு கூட பணம் தர வேண்டாம். நான் என்னென்னா மொத்தமாக வந்து அந்த அவ்வளோ பெரிய குளங்களுக்கு இந்த மீன் வளர்க்குறதுக்கு யார்கிட்டயே குத்தகை கொடுத்தோம்னால் மீன் வளர்ப்பவர்களே சுற்றி அந்த குளத்தை சுற்றி அதை வந்து அந்த அந்த கால் கரைகளை நல்லா பெருசாக்கி அதில் மரங்கள் நட்டு சின்ன குறுகிய காலத்தில் தேங்காய் காய்ப்பதற்கான மரங்கள் நிறைய இருக்குது, மாமரங்கள் இருக்குது. நிறைய மரங்கள் வைத்தால் பறவை பட்சிகளுக்கு அது நன்றாக இருக்கும், நடைபாதைகளாக பயன்படுத்தலாம். அந்த மரங்களிலிருந்து வருகின்ற காய்கனிகள் நமக்கு வந்து வருவாயாக ஆகும், மீன் மூலமாக வருவாய் கிடைக்கும். இப்படி கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட கால்வா இந்த இது குளங்கள் அங்கே இருக்கின்றது. அந்த நீர்நிலைகளை சுத்தப்படுத்தணும். அது மூலமாகவே பெரிய வருமானத்தை அந்தந்த பஞ்சாயத்துகளுக்கு, கிராமப்புறங்களுக்கு அதை வருவாயாக உருவாக்க வேண்டும். தண்ணீரை சுத்தப்படுத்த வேண்டும். எனக்கு தெரிஞ்சு தண்ணி மாசுபடவே கூடாது. அங்கங்கே இருந்து நிறைய பேர் கழிவுகளையும் இந்த மாதிரி நாய்கள் பூனைகள் அடிப்பட்டதெல்லாம் அதில் அள்ளி போடுறவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் மாவட்ட நிர்வாகம். அவங்களுக்கு எந்த ஒரு இது பார்க்காம, எப்படி ஹெல்மெட்டு வரலைன்னா அதுக்கெல்லாம் பெரிய ஃபைன் போடுறாங்க. கழிவுகளை எங்கேயாவது இந்த நீர்நிலைகளில் அவங்க பயன்படுத்தினால், நீர்நிலைகளில் விட்டால் அவங்க மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற சட்டம் வர வேண்டும். மாவட்ட நிர்வாகம் இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி நிறைய திட்டங்கள் எனக்கு இருக்குது. நீர்நிலைகளை சரிப்படுத்தணும், விவசாயங்களுக்கு அங்கே நல்ல பொருட்கள் நிறைய விளைகிறது. கிராம்புலாம் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே அதிக கிராம்பு விளைகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டம். அதுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு, அதுக்கு தொழிலை முறைப்படுத்துறதுக்கு, அதே மாதிரி ரப்பர் அதிகமாக கிடைக்கிற இடம், தென்னை அதிகமாக நார் தொழிலுக்கு சிறந்த இடம், நிறைய தொழில் பண்ணுறதுக்கு அங்கே நல்ல அருமையான சூழல் நிறைந்த இடம். இதிலெல்லாம் நான் கவனம் செலுத்துவேன். அந்த சுற்றுலாத்தலத்துக்கு படகு போக்குவரத்தை, அதாவது கடலுக்கு கடல், கன்னியாகுமரியிலேருந்து வட்டக்கோட்டை, வட்டக்கோட்டை டு ஒவ்வொரு வர ஒரு கடல் மார்க்கம் படகுகள் மூலமாக சென்று வரதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்ற ஆசையும் எனக்குள்ளே இருக்குது. அதை தனியாருக்கு கொடுத்தாவது அதையும் சரி பண்ணுவேன். பெரிய பெரிய குளங்கள் நீர்நிலைகள் நிறைந்த இடத்துல சிறியவருக்கு குத்தகை விட்டால் போட்டு, சின்ன சின்ன போட்டு விட்டு அந்த நீர்நிலைகளில் ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து போகிற மாதிரி அவங்க அந்த இயற்கை சூழலை அனுபவிக்கிற மாதிரிலாம் செய்யணும்னு எனக்கு ரொம்ப திட்டங்கள் இருக்குது. வெறுமனே வாயில் வடை சுடுற திட்டங்கள் எல்லாமே நடைமுறைக்கு சாத்தியப்படுகிற திட்டம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி செயல்படுத்தி அந்த தொகுதியை முதன்மை தொகுதி ஆக்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது. அந்த ஆசை எப்பொழுதும் நிறைவேறாது. ஆசைக்கு எப்படி அது நடக்குங்கிறதான் காலப்போக்கில் தான், கடவுள் கையில் தான் அது இருக்குது.
சமீப காலமாக இளைஞர்கள் வந்து நடிகர் பின்னாடி போகிறாங்க. அரசியல் மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்துக்கும் நடிகர்கள் பின்னாடி போகிறாங்க. ஸோ வந்து இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்லை கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா? இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டான ஒரு பதில். என்னை பொறுத்த மட்டும் இந்த மாதிரி நடிகர்கள் பின்னால் அவங்க போகக்கூடாது. தனிக்குரிய தலைவனை வந்து திரையில் தேடக்கூடாது, தரையில் தான் தேடணும். திரை வந்து எப்போவுமே அது வந்து ஒரு கனவு தொழில், கனவு நடிப்பு எல்லாமே மேக்கப்பு, ட்ரெஸ்ஸுமே வந்து தைச்சிட்டு அவங்களுக்காக வடிவமைக்கப்படுற, அதுக்கு ஒரு வடிவமைக்கிறதுக்கு ஒரு ஆள், ஃபைட்டு, டூப்பு எல்லாமே ஒரு டூப்பு சம்மந்தப்பட்டது. அதை பார்த்து நிஜம் என்று நம்புகின்ற, அதான் நம்ம மக்கள் வந்து இவ்வளோ கல்வியறிவு கற்ற பிறகும் நம்ம வந்து ஒரு நடிகருக்கு பின்னால் இப்படியெல்லாம் போகிறாங்கங்கிற வேதனை எனக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஒரு நடிகனுக்காக நிறைய இடங்களை பார்த்துருக்கேன், விவாதம் பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க, அவன் பெரியவன், இவன் பெரியவன், அந்த நடிகன் அப்படி, இந்த நடிகன் அப்படி. யார் அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான கல்ச்சரில் நிறைய பேருடைய பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய சொன்னால் கஷ்டமாக இருக்கும். கமலாக இருக்கட்டும், தனுஷாக இருக்கட்டும், நிறைய நடிகர்கள், இப்போ ஜிவி பிரகாஷாக இருக்கட்டும், எல்லாருமே வாழ்க்கையில் பாருங்கள் ஒரு ஒழுக்கமே இருக்காது, ஒரு துணைகள் கூட ஒழுங்காக இருக்காது.
ஒரு எப்படி வாழணுங்கிற ஒரு இது கூட அவங்களுக்குள்ளே இருக்காது. அவங்கள பின்தொடர்ந்து இவங்க என்ன சாதிக்க போகிறாங்க? உங்கள் ஊர்லேயே நல்ல ஒரு நியாயமானவன் இருப்பான், உங்கள் ஊர்லேயே ஒரு ஹீரோ மாதிரி ஒருத்தன் இந்த மக்களுக்காக போராடுவான், ஒரு பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போராடுவான், ஒரு லைப்ரரி வரைக்கும் போராடுவான், ஒரு பள்ளி வரைக்கும் போராடுவான், ஒரு சாலை போடுறதுக்கு போராடுவான், அந்த ஒரு கோயிலுக்காக போராடுவான். அவங்க ரியல் ஹீரோக்கள். அதை உணரவே மாட்டேங்கிறீங்க. எந்த நடிகர் மூலமாக யார் பெரிய ஆள் இருக்கா உங்கள் ஊரில் சொல்லுங்கள் பார்ப்போம், ஒரு ஆளை சொல்லிவிடுங்க பார்ப்போம். இந்த நடிகர் மூலமாக நாங்கள்லாம் பெரிய ஆளாகிட்டோம், நாங்கள் தொழிலில் வளர்ந்துட்டோம், கல்வியில் வளர்ந்துட்டோம். நடிகர்கள் வந்து எப்பவுமே அது ஒரு நீர் குமிழி மாதிரி, அது மண் குதிரை மாதிரி தான். அதை நம்பி நீ ஆற்றில் இறங்கினால் சின்ன நம்ம கரைந்து சென்று விடுவாய் என்பது தான் உண்மை. நான் பல நடிகர்கள் கூட வாழ்ந்தோம் என்கிற முறையில் சொல்வேன். படத்தை ரசியுங்கள், ஆனால் நடிகர்களுக்கு பின்னால் போகாதீங்க, உங்கள் வாழ்க்கை ஆபத்தாகிவிடும். அவனுக்காக நீங்கள் சில இடங்களில் குடும்பங்களே சண்டை போடுவாங்களாம். ஒரு நடிகருக்காக பெற்ற அப்பா அம்மா கூட அண்ணன் தம்பி கூட எல்லாம் சண்டை போடுவாங்கன்னு கேள்விப்படும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. நடிகர்கள் எப்பொழுதுமே அவங்க ஒரு மேக்கப் போடுறவங்க, அவங்க கூட இருக்கவங்களுக்கே எதுவுமே ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. அப்புறம் எப்படி உங்களுக்காகவோ யாருக்காகவோ அவங்க வந்து ஒரு இது பண்ண, அவர் எப்படி நீ இன்ஸ்பயராக எடுத்துக்கிட்றா? நீ தயவுசெய்து நடிகர்கள் பின்னால் யாரும் போயிடாதீங்க. உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகிடும், உங்கள் வாழ்க்கையே போயிடும். பலருடைய வாழ்க்கை, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் நல்லா நடிப்பார், நல்லா ஸ்டைல் பண்ணுவார், நல்லா சிகரெட்டு குடிப்பார், எல்லாம் குடிப்பார், படங்கள் நல்ல டைலாக் பஞ்சு டைலாக் எல்லாம் பண்ணுவார். ஆனால் அவரை ரசித்த ரசிகர்கள்லாம் எங்கே இருக்காங்க? நான் இது குறையாக சொல்லவில்லை. ரஜினி மிகப்பெரிய, அவருடைய படம் பார்க்க நல்லா தான் இருக்கும், ஸ்டைலு பேச்செல்லாம் மேனர்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கைக்கு அது உதவாது. எட்டு சுரக்கை கறிக்கு உதவே உதவாது. நீ உன் குடும்பம் உன் கையில் தான் இருக்குது. உனக்கு ஹீரோ யாருன்னா உங்கள் அப்பா தான். உங்கள் அப்பாவோட ஒரு தேவையாக நீ உலகத்தில் பார்க்க முடியும். உன்னை இந்த அளவுக்கு வாழைக்கு, உன்னை இந்த அளவுக்கு கொண்டு விட்டு உனக்கு உயிர் தந்த உன் தந்தை தாயை விட ஒரு பெரிய ஒரு ஹீரோ யாருன்னு தான் எனக்கு தெரியல. நயன்தாரா எப்படி உனக்கு பெரிய ஹீரோயின், அவளை ரோல் மாடலாக நீ நயன்தாராவை எடுத்துக்கிட்டுறாங்கிறா. அவங்கெல்லாம் நடிச்சுட்டு நீ போயிடுவாங்க, எங்கே போவாங்கன்னு தெரியாது, கொஞ்சம் காலத்தில் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. பெரிய பெரிய நடிகைகள் எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியாது. ஆகவே நடிகர் பின்னால் நடிகைகள் பின்னால் அவர்களை ஒரு ரோல் மாடல் மாதிரிலாம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் ஒரு நிழல் ஹீரோயின்கள். நிஜ ஹீரோக்கள் உங்கள் கூட இருப்பாங்க. உங்கள் அண்ணன் பெரிய ஹீரோவாக இருப்பான், இல்லை உங்கள் ஊரில் பெரிய ஆட்கள் இருப்பாங்க, இல்லை உங்கள் அப்பா அம்மா தான் எனக்கு தெரிஞ்சு. அவங்கள தெய்வமாக வணங்குங்கள், அவங்க ரியல் ஹீரோ. இதுதான் என்னுடைய எப்பொழுதும் என்னுடைய பதில்.